விறுவிறுப்பாக போயிட்டுருக்க நம்ம பொன்னியின் செல்வனில் இப்போ நம்ம 87வது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். முடிவே இல்லாத வழியில் அந்த குதிரைகள்லாம் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்தியத்தேவனுக்கு ஒரு எண்ணம். இந்த வைஷ்ணவன் ஒருவேளை நம்மளை ஏமாற்றி விட்டானா, சத்துருக்களிடம் நம்மை கொண்டு போய் ஒப்புவிக்கத்தான் இப்படி கூட்டிட்டு போறானோ, இருபுறமும் காடுகள்லாம் அடர்ந்து இருக்கு, அதுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் கண்ணங்கரிய பயங்கரமான இருள் தான் தெரியுது. இந்த இருண்ட காட்டில் என்னென்ன அபாயங்கள்லாம் இருக்கும், அது என்னென்ன விதத்தில் இருக்குதோ, சிறுத்தைகள், கரடிகள், யானைகள், ஏன் விஷஜந்துக்கள் கூட இருக்குமேங்கிற யோசனை வேற வந்தியத்தேவனுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் மட்டுமா இருக்கும், பகைவர் கூட தானே இருப்பாங்க, ஒளிஞ்சிருப்பாங்கங்கிற எண்ணமும் இப்போ வந்துருச்சு. யார் கண்டது, என்ன வேணா இருக்கலாம். தெற்கு திசையில சோழ சைன்யம் கடைசியாக பிடித்திருக்கும் இடம் தம்பளை தான்னு சொன்னாங்க. இவன் நம்மளை எங்க அழைச்சிட்டு போறான், தம்பளையெல்லாம் தாண்டிட்டோமோ? நல்ல வேளையாக நிலா வெளிச்சம் கொஞ்சம் இருக்கு. சந்திர கிரகணங்கள்லாம் வானுரம் ஓங்கி மரங்களோட உச்சியில தவழ்ந்து விளையாடுற மாதிரி அல்லவா இருக்கு இந்த காட்சி. அதனால ஏற்பட்ட சலன ஒளி சில சமயம் பாதையிலையும் விழுந்துதான் இருக்கு. எதிரே 3 குதிரைகள் போற சத்தம் கேக்குது. ஆனா குழம்பு சத்தம் நல்லாவே கேக்குது. கண்ணுக்கு நிழல் உருவங்கள் மாதிரி தானே தெரியுது அப்படிங்கிற யோசனையும் இப்ப வந்துகிட்டே இருக்கு. இப்படி பலவாறு யோசனை பண்ணிக்கிட்டே போறான். திடீர்னு வேறு சில சப்தங்கள் கூட கேக்குது. காட்டோட நடுவுல எதிர்பார்க்க முடியாத சப்தங்கள், பல மனித குரல்களின் கோலாகல சப்தம், குதூகலமாக ஆடி பாடுற சப்தம். ஆஹா, அதோ மரங்களுக்கு இடையில வெளிச்சம் தென்படுகிறதே. சுளுந்துகளின் வெளிச்சத்தோட பெரிய காலவாய் போன்ற அடுப்புகள் எரியும் வெளிச்சமும் தெரியுது. ஆஹா, இந்த காட்டின் நடுவே தாவடி போட்டு குதூகலமாக வீரர்கள் யாரா இருக்கும்? சோழ நாட்டு வீரர்களா? இல்லை பகைவர் நாட்டு படையைச் சேர்ந்தவராக கூட இருக்கலாம் அல்லவா? இதை பற்றி வந்தியத்தேவன் கொஞ்ச நேரம்தான் சிந்திச்சிருப்பான். அந்த சிறிய நேரத்திலே முன்னால் போன குதிரைகள் சற்றென்று நின்றதையும் ஒரு குதிரை பளீர் என்று திரும்பியதும் வந்தியத்தேவன் கவனிக்கவில்லை. திரும்பிய குதிரை முன்னோக்கி வந்து வந்தியத்தேவன் குதிரையை அணுகியது. அதன் மேல் இருந்தவன் வந்தியத்தேவன் பக்கம் சற்றென்று சாய்ந்து ஓங்கி ஒரு குத்து விட்டான். அந்த குத்தின் அதிர்ச்சியினால் வந்தியத்தேவன் கதி கலங்கி தடுமாறிய போது அவனுடைய ஒரு முழங்காலை பிடித்து ஓங்கி தள்ளினான். வந்தியத்தேவன் தடால் என்று தரையில் விழுந்து கிடந்தான். வந்த வேகத்தில் அவன் குதிரை அப்பால் சிறிது தூரம் போய் பாய்ந்து சென்று நின்றது. இதற்குள் அவனை தள்ளிய வீரன் குதிரையிலிருந்து கீழே குதித்து வந்தியத்தேவன் அருகில் வந்தான். திக்பிரமை கொண்டவனாக தள்ளாடி எழுந்திருக்க முயன்ற வந்தியத்தேவனுடைய இடையில் இருந்த கத்தியை பறித்து தூர வீசி எறிந்தான். உடனே வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொங்கியது. ஒரு குதி குதித்து எழுந்து நின்றான். இரண்டு கையையும் இறுக மூடிக்கொண்டு வஜ்ரம் போன்ற முஷ்டினால் தன்னை தள்ளிய ஆளை குத்தினான். குத்தி வாங்கி கொண்டவன் சும்மா இருப்பானா? அவனும் தன் கைவரிசையை காட்டினான். இருவருக்குள்ளும் பிரதானமாக துவந்த யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. கடோத்கஜனும் இடும்பனும் சண்டை போடுவது போல் போட்டார்கள். வேடன் வேடந்தரித்த சிவபெருமானும் அர்ஜுனனும் கட்டி புரண்டதை போல் புரண்டு கொண்டார்கள். திக்கஜங்களில் இரண்டு இடம் பெயர்ந்து ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டால் எப்படி இருக்கும், அது போன்று மோதி கொண்டார்கள். வந்தியத்தேவனுடன் வந்த ஆழ்வார்க்கடியானும் அவர்களுக்கு முன்னால் வந்த வீரர்களும் விலகி நின்று ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றார்கள். மரக்கிளைகளின் அசைவினால் அடிக்கடி சலித்த நில வெளிச்சத்தில் அவர்கள் அந்த அதிசயமான சண்டையை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். சீக்கிரத்தில் காலடி சத்தங்கள் கேட்டன. கையில் கொளுத்தப்பட்ட சுளுந்துகளுடன் வீரர்கள் சிலர் மரக்கிளைகளை விலக்கிக் கொண்டு அவ்விடத்திற்கே வந்தார்கள். அப்படி வந்தவர்களும் ஆச்சரியத்துடன் தான் அந்த துவந்த யுத்தத்தை பார்த்து கொண்டு நின்றார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் சுற்றிலும் ஒரு பெரிய கூட்டமே கூடிவிட்டது. கடைசியாக வந்தியத்தேவன் கீழே தள்ளப்பட்டான். அவனை தள்ளிய வீரன் அவன் மார்பின் பேரில் ஏறி உட்கார்ந்து கொண்டு இடையில் சுற்றியிருந்த துணிச்சுருளை அவிழ்த்தான். அதற்குள் இருந்த ஓலையை கைப்பற்றினான். அதை தடுப்பதற்கு வந்தியத்தேவன் ஆன மட்டும் முயன்றும் அவன் முயற்சி பலிக்கவே இல்லை. ஓலை அவ்வீரனுடைய கையில் சிக்கியதும் துள்ளி பாய்ந்து சுற்றிலும் நின்றவர்கள் பிடித்திருந்த சுளுந்து வெளிச்சத்தண்டை சென்றான். அவன் ஒரு சமிக்கையும் செய்யவும் மற்ற இரு வீரர்கள் ஓடி வந்து வந்தியத்தேவன் தரையிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் பிடித்து கொண்டார்கள். வந்தியத்தேவன் சொல்ல முடியாத ஆத்திரத்துடனும் தாபத்துடனும், பாவி வைஷ்ணவனே, இப்படிப்பட்ட சிநேக துரோகம் செய்யலாமா? அவனிடம் இருந்த அந்த ஓலையை பிடுங்கு என்று கத்தினான். அப்பனே, என்னால் இது இயலாத காரியமாயிற்றே என்றான் ஆழ்வார்க்கடியான். சீ, உன்னை போன்ற கோழையை நான் பார்த்ததே இல்லை. உன்னை வழித்துணைக்கு நம்பி வந்தேனே என்றான் வந்தியத்தேவன். ஆழ்வார்க்கடியான் குதிரையிலிருந்து சாவதமாக இறங்கி வந்தியத்தேவன் அருகில் சென்று அவன் செவியில், அடடே அசடே, ஓலை நீ யாருக்கு கொண்டு வந்தாயோ அவரிடம்தான் போயிருக்கிறது, ஏன் வீணாக புலம்புகிறாய் என்றான். சுளுந்து வெளிச்சத்தில் ஓலையை படித்து கொண்டிருந்த வீரனுடைய முகத்தை மற்ற வீரர்கள் பார்த்து விட்டார்கள். உடனே ஒரே மகத்தான குதூகல ஆரவாரம் அவர்களிடமிருந்து எழுந்தது. பொன்னியின் செல்வர் வாழ்க, அந்நிய மன்னரின் காலன் வாழ்க, எங்கள் இளங்கோ வாழ்க, சோழகுல தோன்றல் வாழ்க வாழ்க என்பன போன்ற கோஷங்கள் எழுந்து அந்த வனப்பிரதேசமெல்லாம் பரவின. அவர்களுடைய கோஷங்களின் எதிரொலியை போல் மரக்கிளையில் தூங்கிக் கொண்டிருந்த பட்சிகள் விழித்தெழுந்து இறகுகளை சடச்சடவென்று அடித்துக்கொண்டு பலவித ஒலிகளை செய்தன. இதற்கு முன் வந்திருந்தவர்களைத் தவிர இன்னும் பல வீரர்களும் என்ன விசேஷம் என்று தெரிந்து கொள்வதற்காக திடுதிடுவென்று சத்தத்துடனே மரச்செடிகளை விலக்கி கொண்டு ஓடி வந்தார்கள். கூட்டம் பெருகுவதைக் கண்ட வீரன் சுற்றிலும் ஒரு முறை திரும்பி பார்த்து, நீங்கள் அனைவரும் பாசறைக்கு செல்லுங்கள், விருந்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யுங்கள், சற்று நேரத்துக்குள் நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லவே அவர்கள் எல்லோரும் ஒரு மனிதனைப் போல் விரைந்து அவ்விடம் விட்டு போய்விட்டார்கள். நன்றாக குத்தும் அடியும் பட்ட வந்தியத்தேவன் தரையில் உட்கார்ந்தபடி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். உடம்பில் அடிபட்ட வலியெல்லாம் மறந்துவிடும்படியான அதிசய கடலில் அவன் மூழ்கி இருந்தான். ஆஹா, இவர்தானா இளவரசர் அருள்மொழிவர்மர்? இவர் கையிலேதான் எவ்வளவு வலிமை, என்ன விரைவு! குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்பார்களே, குத்துப்பட்டால் இவர் கையினால் அல்லவா குத்துப்பட வேண்டும். இவரிடம் அர்ஜுனனுடைய அழகும் கம்பீரமும் இருக்கிறது, பீமசேனனுடைய தேக பலம் இருக்கிறது. நாடு நகரமெல்லாம் இவரை போற்றி புகழ்வதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லைதான் என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தான். இந்த கதைக்கு பெயர் அளித்த ராஜகுமாரன் இவர்தானா என்பதை போல் வந்தியத்தேவன் நம்மளைப் போலவே யோசித்துக் கொண்டிருந்தான். அருள்மொழி தேவர் வந்தியத்தேவனை நோக்கி சமீபத்தில் வந்தான். மீண்டும் அவருடைய கை முஷ்டியின் பலத்தை சோதிக்க வருகிறாரோ என்று வந்தியத்தேவன் ஒரு கணம் திடுக்கிட்டு தான் போயிருந்தான். ஆனால் அவருடைய புன்னகை ததும்பி மலர்ந்த முகத்தை பார்த்ததும் அந்த சந்தேகமெல்லாம் மாறிப்போனது. அன்பரே, வருக வருக, அழகிய இலங்கை தீவுக்கு வருக. சோழ நாட்டு வீராத வீரர்களுடனே சேர்வதற்கு இத்தனை தூரம் கடல் கடந்து வந்தீரல்லவா? அப்படி வந்து உமக்கு நான் அளித்த வீர வரவேற்பு திருப்தி அளிக்கிறதா? இல்லை இன்னும் ஏதாவது வேணுமா என்று இளவரசர் கூறி புன்னகை பூத்தார். வந்தியத்தேவனுக்கு குதித்து எழுந்து வணக்கத்துடன் நின்று, இளவரசரே, தங்கள் தமக்கையார் அளித்த ஓலை தங்களிடம் சேர்ந்து விட்டது. என் கடமையும் தீர்ந்து விட்டது. இனி இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு விருப்பமானால் இன்னும் சிறிது நேரம் கூட யுத்தத்தை கடைபிடிக்கலாம் என்றான். ஆஹா, உமக்கு என்ன சொல்வதற்கு? உன் உயிரை பற்றி நீ உனக்கு கவலை இல்லை. அந்த கவலை நீ என்னுடையது. இல்லாவிட்டில் நாளைக்கு இளைய பிராட்டி என்ன மறுமொழி சொல்வேன் அவர் கேட்டால். நண்பரே, இப்போது நான் படித்த ஓலை என் தமக்கையாரின் திருக்கரத்தினாலே எழுதப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். அவர் உம்மிடம் அதை நேரில் கொடுத்தாரா என்று கேட்டான் அருள்மொழிவர்மன். ஆம் இளவரசரே, இளைய பிராட்டியின் திருக்கரங்களிலிருந்து நேரில் இந்த ஓலையை பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பின்னர் எங்கும் நிற்காமல் இரவு பகல் பாராமல் கூட பிரயாணம் செய்து வந்திருக்கிறேன் என்றான் வந்தியத்தேவன். அதுதான் நன்றாய் தெரிகிறதே. இல்லாவிடில் இவ்வளவு விரைவில் இங்கு வந்திருக்க முடியுமா? இப்படிப்பட்ட அரிய உதவி செய்தவருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு இளவரசர் வந்தியத்தேவனை மார்போடு அணைத்து கொண்டார். அப்போது வந்தியத்தேவன் சொர்க்கலோகத்தில் தான் அவன் இருக்கிறான் என்பது போல் எண்ணிக்கொண்டான். அவன் உடம்பில் இருந்த வலியெல்லாம் மாயமாய் மறைந்து போனது இப்பொழுது.